ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு மசியல் பார்க்கலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கிழங்கை வாங்கும்போதே நல்லா பார்த்து வாங்கிக்கணுங்க. எப்பயுமே கிழங்கு வாங்கும்போது நல்லா வெள்ளையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் கலர் மாறிடும், ரெண்டு நாள் ஆகிட்டாலே கலர் மாறிடும், அது பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம கிழங்கு எடுத்துக்கும் போது உடம்புக்கு ரொம்ப கெடுதல் தருங்க. அதனால் கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும் வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா இதை க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நான் ஒரு அரை கிலோ கிழங்கு எடுத்துருக்கேங்க. இப்போ நல்லா கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம செய்யக்கூடாதுங்க. ஒரு நாலு முறை நல்லா அலசி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கடாயில் கூட செய்யலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த கிழங்கு வேவுறதுக்கு ஒரு அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துறாதீங்க. இது கூட அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு கடாயில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நேரம் எடுக்குங்க. குக்கரில் செஞ்சிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்காக தான் நான் குக்கரில் செஞ்சுருக்கேன். கிழங்கு நல்லா வேவிட்டுங்க. நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்கேங்க. இதை நம்ம துருவி சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரித்து வச்சுருக்கேங்க, தோல் எடுத்துகிட்டு இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை நீங்கள் சேர்த்து செய்யும் போது இது சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இது கூட நம்ம சில பேர் இஞ்சி சேர்த்து செய்வாங்க. இஞ்சி சேர்த்து தயவு செஞ்சு செய்யாதீங்க. மரவள்ளி கிழங்கு கூட நம்ம இஞ்சி சுக்கு சேர்த்து சாப்பிடவே கூடாது. இப்போ இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டிங்கன்னா போதுங்க. நல்லா சாஃப்டாக கிழங்கு வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு பாருங்கள் தண்ணி அளவு கூட கரெக்டாக இருக்குது. இப்படி தொட்டால் அமுங்குற மாதிரி இருக்கணுங்க, ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது. இது கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக கொஞ்சம் கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள் அரை கப்பு ஊற்றினா கரெக்டாக இருக்குது. இப்போ மசாலாவை சேர்த்துட்டு இது கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லா கலந்து கொடுத்தா போதுங்க, ரெடி ஆகிடும். இது கூட நம்ம சாப்பிட்றதுக்கு நீங்கள் வெறுமையாகவும் சாப்பிட்லாம், இல்லை மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா இது ஆறுன உடனே சுட சுட மீன் குழம்புல ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நீங்கள் விடவே மாட்டீங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து தாளித்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து கொட்டிட்டா மரவள்ளி கிழங்கு நிறைய மெத்தடில் செய்யலாங்க. இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி நீங்கள் வீட்டில் செய்வீங்க. ஏன்னா நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.